அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, 5 தலைகளோட ஆதிசேஷன் முழு உருவமாக 60 அடி நீளத்தில் பார்ப்பதற்கே பிரம்மாண்டமான தோட்டத்தில் மெய்சிலிருக்க வைக்கக்கூடிய அளவில் ஆதிசேஷனுடைய உருவம் பொறிக்கப்பட்ட கோவில். நாகருடைய உடல் முழுவதுமே இன்னைக்கும் பக்தர்கள் மஞ்சளையும் குங்குமமும் கலந்து பூசுறாங்க. அதே போல மஞ்சள் குங்குமம் தடவி வழிபடும் போது நாகதோஷம் நீங்குவதாகவும் ஒரு மிக பெரும் ஐதீகமே இருக்குங்க. எங்குமே காண முடியாத பல அதிசயங்களை நாம இந்த கோவில்ல காண முடியும் அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம சிவபெருமானுடைய எத்தனையோ வடிவங்களை நாம பல கோவில்கள்ல பார்த்துருக்கலாம். ஆனாலும் எல்லா ரூபங்களுமே மக்களுக்கு பயன் தரக்கூடிய வாழ்வியல் தத்துவங்களை எடுத்துரைக்கும். அதுல ஒரு முக்கியமான ரூபம் தாங்க சிவனார் போதித்தது தான் ஆணும் பெண்ணும் சமம் அப்படிங்கிற தத்துவத்தை எடுத்துரைக்கக்கூடிய ஒரு கோவில். இது மட்டும் இல்லாம எங்குமே காண முடியாத ஒரு முனிவருடைய சிலை, அதாவது 3 கால்களை உடைய முனிவருடைய சிலை இந்த ஒரு கோவிலில் தான் பார்க்க முடியும் அப்படின்னு சொல்றாங்க. இந்த 3 காலை உடைய முனிவருக்கு பின்னாடி ஒரு பெரும் கதையே சொல்லப்படுது, எதனால் அவருக்கு 3 கால் வந்தது அப்படின்னு. இப்படி பல அற்புதங்களை தாங்கிய ஒரு கோவில் தாங்க நாம இப்போ பார்க்க போறோம். குறிப்பிட்டு இந்த அர்த்தநாரீஸ்வரன் மூலவர் திருவுருவம் கற்சிலை அன்று, அதாவது சித்தர்களால் வெண் பாஷாணம் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய பல வகை மூலிகைகளால் உருவாக்கப்பட்டதுங்க இங்கே இருக்கக்கூடிய அந்த சிலை. இப்படி பெரும் சிறப்பை கொண்ட ஒரு பிரம்மாண்டமான நம்ம தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஒரு கோவில் தாங்க நாம் இந்த வீடியோவில் தொடர்ந்து பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை பார்க்கும்போது நீங்களும் இந்த கோவிலுக்கு போய் அர்த்தநாரீஸ்வரரை வழிபாடு செய்திருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. உங்கள் வீட்டில் கணவன் மனைவி பிரச்சனை நிறைய இருக்குது அப்படின்னா, ஒன்று சேராமல் பிரிந்திருக்காங்க, எப்போ பாரு சண்டை சச்சரவாக இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக இந்த கோவிலுக்கு ஒரு முறை போயிட்டு வாங்க, அதை எல்லாமே தீரும் அப்படின்னு சொல்லலாங்க. சிவம் இல்லையேல் சக்தி இல்லை, சக்தி இல்லையேல் சிவம் இல்லை என்று உணர்த்திய தலம் தான் நாம் பார்க்க போகிறோம். தொடர்ந்து இன்னும் நிறைய விசித்திரமான தகவல்கள் இந்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்கள் சிவ சிவ என்ற மந்திரத்தையும் ஓம் நமச்சிவாய என்ற மந்திரத்தையும் அர்த்தநாரீஸ்வரரே அரோகரா என்ற மந்திரத்தையும் கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டே வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு ஜோதிட ரீதியாக நிறைய முழுமையான தகவல்களை தெரிந்து கொள்ளணுமா? உங்களுடைய வாழ்க்கை எதிர்காலத்தில் என்ன மாதிரியாக அமைய போகுது, எந்த மாதிரியான தொழிலை செய்யலாம் அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணுமா? இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகியம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அதை எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் சரியான முறையில் தீர்வு கிடைக்கும்.
நாம் இப்போது அர்த்தநாரீஸ்வரர் கோவில், அர்த்தநாரீஸ்வரர் கோவில்னு பார்த்துட்ருக்குங்க. இந்த கோவில் எங்கே இருக்குது அப்படின்னா நாம் திருச்செங்கோடு கோவிலை தாங்க பார்த்துட்ருக்கோம். அருள்மிகு அர்த்தநாரீஸ்வரர் திருச்செங்கோடு ஆலயம், அருள்மிகு ஆதிகேசவ பெருமாள் ஆலயம் அப்படின்னு சொல்லலாம், அருள்மிகு செங்கோட்டு வேலர் ஆலயம் அப்படின்னு சொல்லலாம். மும்மூர்த்திகளுடைய சன்னதிகளையும் தனித்தனியாக உடைய ஆலயமாக இந்த கோவில் இருக்குங்க. இங்கு சிவன் சுயம்பமூர்த்தியாக அருள்பாலிக்கிறாரு. சிவனும் சக்தியும் இணைந்த அர்த்தநாரீஸ்வரர் கோவில்கள் இந்த திருச்செங்கோடு மற்றும் வசுதேவநல்லூர் ஆகிய இடங்கள்ல இருக்கு. சிவபெருமான் எத்தனையோ வடிவங்கள் எடுத்தாலும் இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு கோலம் அப்படின்னு சொல்லலாங்க. அர்த்தம் என்றால் பாதி எனவும், நாரி என்றால் பெண் எனவும், ஈசன் என்றால் சிவன் எனவும் பொருள்படுதுங்க. அதனால தான் இறைவன் இந்த உலகையே வேறெங்கும் இல்லாத வகையில் இந்த தலத்தில் பெண்ணாகவும் ஆணாகவும் இரண்டர கலந்து அம்மையப்பன் என்று பெயரோடு அழைக்கப்படக்கூடிய அர்த்தநாரீஸ்வரராக அதிசயமான வடிவோடு பக்தர்களுக்கு காட்சி கொடுக்கிறாரு. இறைவன் ஆணா அல்லது பெண்ணா என்ற கேள்வி எழுப்பி ஆண் என்றால் ஆணாகவும் பெண் என்றால் பெண்ணாகவும் புரட்சிகரமாக பதில் தரக்கூடிய உமை ஒரு பாகன இங்கு காட்சி கொடுக்கிறாரு. பாதியாக காட்சி தருகிற சிவம் இல்லையே சக்தி இல்லை, சக்தி இல்லையே சிவம் இல்லை என்ற உண்மையை உலகுக்கு உணர்த்திய உன்னத திருத்தலம் அப்படின்னு நம்ம பார்த்துட்டு இருக்கோம். குறிப்பிட்டு இங்கு நிறைய விஷயங்கள் இருக்குங்க. சிவன் கோவிலில் லிங்கம் இருப்பது மரபு. இங்கே மலையே லிங்கமாக கருதப்படுவதால் மலைக்கு எதிரே ஒரு பெரிய நந்தி அமைக்கப்பட்டிருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் திருக்கையிலையில் பள்ளத்தினால் ஏற்பட்ட குழப்பத்தினால முருகப்பெருமான் கோபமுற்று கைலையில் அம்மையப்பனை விட்டு பிரிந்து காடு மலை வனம் வனாந்திரத்தை கடந்து திரு ஆவினன்குடி குன்றின் மேலே நின்றாரு அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அங்கிருந்து புறப்பட்டு முருகப்பெருமான் இந்த நாகாசலம் வந்தடைந்தார் அப்படின்னு சொல்லுவாங்க. நாகாசலத்தில் இருந்து கையிலை தன்னுடைய கண்களுக்கு தெரியாததால இந்த இடமே தான் தங்குவதற்கு ஏற்றது அப்படின்னு சொல்லி திருச்செங்கோட்டில் செங்கோட்டு வேலவராக கோவில் கொண்டிருக்கிறார் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்படி முருகப்பெருமான் இங்கு வந்து திருச்செங்கோடு தலத்தில் அமர்ந்தார் என்பது புராணங்கள் வழியாக சொல்லப்படுதுங்க. சரி, இது மட்டும் இல்லாமல் இந்த கோவிலில் மேலும் என்னெல்லாம் சொல்லப்படுது? இந்த தலத்தில் முருகப்பெருமான் செங்கோட்டு வேலவருங்கிற பெயரோடு வலது கரத்தில் சக்தி வேலாயுதத்தையும் இடது கரத்தில் சேவலையும் எடுத்து இடுப்பில் அணைத்தபடி கம்பீர தோற்றத்தோடு கிழக்கு நோக்கி காட்சி கொடுப்பாரு. இந்த அரிய காட்சியோடு முருகப்பெருமானை இந்த உலகிலேயே இங்கு மட்டும்தான் காண முடியும் அப்படிங்கிறது மிக பெரும் சிறப்புங்க. இது மட்டும் இல்லாமல் ஆதிகேசவ பெருமாள் ஆலயம் கிழக்கு திசை வாயிலே உடையது. கற்சிலையால் வடிவமைக்கப்பட்ட மூலவர் நின்ற திருக்கோலத்தில் பக்தர்களுக்கு அருள்பாலிக்கிறாரு. ஆதிகேசவ பெருமாள் நீலாவதி பூதேவி என்கிற தன்னுடைய இரு சக்திகளையும் வடமும் இடமும் பெற்றிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லலாங்க. குறிப்பிட்டு இங்க மும்மூர்த்திக்கு எதிரில் பலிபீடமும் கருடாழ்வாரும் சொல்லின் செல்வனாகிய அனுமனின் திருவுருவமும் இருக்கு அப்படின்னு சொல்லலாம்.
சரி, 63 நாயன்மார்களில் ஒருவரான விரல் மிண்ட நாயர் பிறந்த பெருமை இங்கே உண்டு. சுமார் 1370 ஆண்டுகளுக்கு முன்னரே இந்த தலமானது மரம் செடி கொடிகளை உடையதாகவும் பல மாட மாளிகைகள் நிறைந்ததாகவும் குன்றானது அப்படி அதாவது மலையானது இயல்பாகவே செம்மை நிறமாகவும் இருந்ததால் இந்த தலத்தை கொடிமாட செங்குன்றூர் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்படி நிறைய பேரை கொண்டு கோவில் இந்த கோவில் அப்படின்னு சொல்லலாம். சிலப்பதிகாரத்தில் முருகன் வழிபாடு நடைபெற்ற இடங்களில் இந்த திருச்செங்கோடு ரொம்பவே குறிப்பிட்ட தலமாக சொல்கிறாங்க. இது மட்டும் இல்லாமல் அருள்மிகு அர்த்தநாரீஸ்வரர் ஆலயம், ஆதிகேசவ பெருமாள் ஆலயம், செங்கோட்டு வேலவர் அப்படின்னு 3 சன்னதிகள் தனித்தனியாக உடைய ஆலயமாக இந்த ஆலயம் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். வேறு எங்குமே காண முடியாத முக்காலுடைய முனிவர் பிருங்கி மகரிஷியினுடைய திருவுருவமானது இந்த அம்மையப்பனுடைய வலது பாதத்தின் அருகில் நம்மளால் பார்க்க முடியுங்க. அது என்ன 3 காலை உடைய முனிவர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கலாம். உலகிலேயே 3 கால்களை உடைய முனிவர் அப்படின்னு போற்றப்படக்கூடிய சிறப்பு வாய்ந்த பிருங்கி ரிஷி அப்படின்னு சொல்லக்கூடிய சிவபெருமானை தவிர பிற எந்த தெய்வத்தையும் வழிபடக்கூடாது அப்படிங்கிற கொள்கை கொண்டவர் தாங்க இந்த மகரிஷி அப்படின்னு சொல்லலாம். குறிப்பிட்ட இவர் நாள்தோறும் சிவனை மட்டும் வழிபட்டு வந்திருக்காரு. அருகில் இருக்கக்கூடிய அம்பால கண்ணெடுத்தும் பார்க்கறது கிடையாது. இதை பார்த்த சக்தி சிவன் கிட்ட முறையிட்டாங்களாம். நாம் ஒரே உருவமாக நிற்போம், அப்போ இவர் யாரை வழிபாடு செய்வார், அம்மையப்பரா நிற்போம் அப்படின்னு சொன்னாங்களாம். அன்றைக்கு பூஜைக்கு வந்த பிருங்கி ரிஷி அம்மையும் அப்பனும் ஓர் உருவாய் இருப்பதை கண்டு யோசித்து பிறகு வண்டு உருவெடுத்தாராம். இந்த வண்டு உருவு எடுத்து அம்மையாருடைய தொப்புள் வழியே நுழையிட்டு, அதாவது துளையிட்டு சிவனை மட்டும் வலம் வந்து வழிபாடு செய்தாராம். இதை கண்டு ரொம்பவே கோபமுற்ற அந்த அம்மை பிருங்கையினுடைய உடற்பாகத்தில் இருக்கக்கூடிய தன்னுடைய கூறாகிய சக்தியை நீக்கினாராம். இதனால் வலிமை இழந்த பிருங்கி தடுமாறி போனாராம். உடனே சிவபெருமான் வலிமை இருக்கக்கூடிய 3வது கால் ஒன்றை கொடுத்து அருளினாராம். அருளியதோடு, முனிவரே, சக்தி இல்லையேல் சிவன் இல்லை என்பதை உணர்ந்திருப்பாய், சிவசக்தி வழிபாடே சிறப்பானது என்பதை புரிந்து கொள் அப்படின்னு சொல்லி முனிவரும் அப்பனே என்னை அறியாது நான் செய்த தவறுகளை மன்னித்தருள்வாய் அப்படின்னு சொல்லி பராசக்தி கிட்ட மன்னிப்பு கோரினாராம். அறியாமல் செய்த தவறை மன்னித்தேன் அப்படின்னு அன்னையும் சொன்னாங்களா. இப்படிதான் இந்த 3 கால் முனிவர் பற்றி நிறைய விஷயங்கள்ல சொல்லப்படுது. இந்த திருச்செங்கோடு கோவில் பற்றி இது இன்னும் நிறைய தகவல்கள் இருக்குங்க. ஒரு சிலைக்கு இப்படி ஒரு அற்புதமான தகவலா அப்படின்னு நீங்கள் நினைக்கலாங்க. இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குது. நம்ம அவையெல்லாம் தொடர்ந்து நம்மளுடைய அடுத்தடுத்த வீடியோக்களில் பார்க்கலாம். இங்கே சித்ரா பௌர்ணமி, வைகாசி விசாகம், மாசி மகம், பங்குனி உத்திரம்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியமானதுங்க. குறிப்பாக இங்கே நம்ம பார்க்கக்கூடிய இந்த 60 அடி நீளம் இருக்கக்கூடிய நாகம் ஒன்று இருக்கிறது, அதனுடைய சிலை இருக்கிறது அப்படின்லாம் பார்த்தோம். அந்த நாகம் இன்றும் அந்த மலையை சுற்றி பாதுகாத்து கொண்டு இருக்கிறது அப்படிங்கிறது இன்னும் ஒரு கருத்தாகவும் சொல்கிறாங்க. என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் 5 தலை நாகங்களை கொண்டு 5 தலை நாகம் 60 அடி நீளத்தில் பார்ப்பதற்கு பிரம்மாண்டமாக இருக்கக்கூடிய திருச்செங்கோடு கோவில் பற்றியும் மேலும் பிருங்கி மகரிஷி பற்றியும் நிறைய தகவல்களை எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டோம். நீங்களும் இந்த திருச்செங்கோடு கோயிலுக்கு போகிறீங்க அப்படின்னா மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.